அண்ணனை லைட் அடிக்க சொல்லு. வந்து பாப்பாவுக்கு லைட் அடி. வா. இங்க பாரு. பாப்பாவுக்கு பாரு, லைட் அடிப்பான் பாரு அண்ணன். ஏய், இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாருப்பா லைட்டு.
அது கம்மல் காமிச்சா.
சரி, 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 லைட்டு, லைட்டு, லைட்டு.
லைட் அடிங்க, லைட்டு.
இந்தா, நீ அடி, நீ அடி.
அமைதி, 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 அமைதி.
சரி, சரி.
சும்மா, சும்மா.
ஆ.
போச்சு.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாரு?
அப்படியே பேசிட்டு உட்காருங்க.
மூஞ்சி, மூஞ்சி தொடச்சு விடுங்க. சரி, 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 ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்லை.
ஆ, சரி, சரி, அப்படியே உட்காந்துக்க. உங்க அம்மா பக்கத்துலேயே தான் இருக்கும். அப்படியே காட்டு, அப்படியே சாஞ்சிக்க, அப்படியே ஆட்டக்கூடாது. ஆ, பயப்படுது. ஒன்றும் இல்லை. இல்லை, இல்லை, நீங்கள் பிடிச்சி எடுத்து விடுங்க. லேசா, லேசா, லேசா. சும்மா ஒரு முடி சாய்ங்கிறதுக்கு. மடியில் உட்காந்து. சரி, ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, இங்கே பாரு. ஒன்றும் இல்லை, அங்கே பாரு.
ஏ, அக்கி பாரு, அடிச்சுட்டா தங்க. அக்கி தங்க.
ஆ, சரி, சரி,
ஏ, அங்க பாரு, அடிச்சுட்டா அக்கி. அக்கி
ஆட்டக்கூடாது. ஆட்டினாலே கிழிச்சு விட்டுருவாங்க.
அக்கி முடி எடுத்துட்டா தங்க. அக்கி மொட்டை அடிச்சுட்டா. ஏ, அக்கி மொட்டை அடிச்சுட்டா தங்க. நீனும் சூப்பரா மொட்டை அடிச்சுட்டு சூப்பரா இருப்ப. ஏ தங்க, மொட்டை அடிச்சுட்டு, இங்க அக்கி பாரு, குளிச்சுட்டா பாரு, அங்க குளிக்க போறா. நீனு அடிச்சுட்டு, அக்கி நீனு மொட்டை பாக்ஸ், மொட்டை பாக்ஸ். கண்ணு மூடு, கண்ணு மூடு. கண்ணு மூடு,
கண்ணு மூடிக்கோ. இல்லை, இல்லை, ஆட்டக்கூடாது. ஆட்டக்கூடாது.
பேய் வந்துருக்காங்க, கம்முனு இரு. பூச்சாண்டி வந்துருக்காங்க. பூச்சாண்டி வந்து, பூச்சாண்டி பார்த்தல தங்க. பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிரு. சரி, சரி, அழுவக்கூடாது. மாடு தங்க. டான்ஸ் ஆடுதுல. சரி, சரி, ஒண்ணும் இல்லை.
பாப்பா தலையில பேன் எடுக்கல.
பேன் இருக்காது, எல்லா பேனும் வெளியே வந்துரும் இப்ப.
ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணும் இல்லப்பா.
அந்த அளவுக்கு பேன் வளர்த்து வச்சிருக்கிறாங்க.
பேனா, ஐயோ. ஓ, பேனு. அப்படியே தலையில ஒரு பக்கம் சீவனம், ஒரு பக்கத்துல ஒரு ரமிலாம் வரும். போட்டு அப்படியே அப்படி போட்டு பிக்க பிக்க நமக்கு அது.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
இன்னைக்கு இவ்வளவு எடுத்துட்டா நாளைக்கு இவ்வளவு வரும்.
அப்படி என்னதான் பண்ணுவாங்க நீங்க?
சீவ, சீவ, வந்து என்னடா இது?
நாம வந்து சுத்தமா எடுத்து தான் இல்லாத இருக்கோம்.
பிள்ளைய தலை சுத்தமா தான் இருக்கும்.
நீங்க மட்டும் மேக்கப் பண்ணிக்கங்க, பிள்ளைய எப்படி கிடந்தா என்ன?
சுடுதண்ணிப்பா.
சரி, அழுகக்கூடாது. அங்க ஒரு அக்கியெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. நீ எதுக்கு?
வேற குளிக்குதா? அங்க பாரு, அக்காலாம் குளிச்சுட்டு பாரு, ரெடியா ட்ரெஸ் மாத்த போகுது.
அக்கி அழுகவே இல்லை.
பாக்குது.
இது அழுவுச்சு.
அப்படி போய் தேஜு போற.
என்னப்பா? என்ன?
அடுத்து நீ பாரு.
அழுவும் போதெல்லாம் பார்க்கல. இப்போ பாரு, யாரு பார்க்குது?
முடி எங்க தைச்சுன்னு கேளு.
பட்டு முடி எங்க பட்டு வருது?
முடிக்கான.
முடி எங்க பட்டு வருது?
ரெண்டும் மொட்டை தொட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்க போகுது.
காணுச்சா? காக்கா தூக்கிட்டு
இதுங்க இப்படி அப்படியே ஃபேஸ் பண்ணி.
மல்ல கழுத்து
காக்கா தூக்கிட்டு
எங்கதான் பூ இருக்கு உனக்கு?
காக்கா தூக்கிட்டு போச்சா? பத்து மண்டை மத்த மண்டை. அம்மா, இங்கெல்லாம் முடியா இருக்குமா? இங்கெல்லாம்.
அந்த கயிறு தலையில வைக்கும் போது.
எங்க காணோம்?
சரிப்பா சரிப்பா.
எங்க காணோம்?
பூச்செல்லாம் போயிடுச்சு. நடக்கிற இருக்குது.
ட்ரெஸ் கொஞ்சம் மேலே.
அதுக்கு என்ன கத்து கத்து வந்து.
ஸ்டார்டிங்ல சாப்பிட்டு அப்புறம்.
எங்க அரவிந்த் எங்க இருக்கிறான்?
அரவிந்த் போயிட்டு இங்க போயிட்டு.
என்ன பத்தாதான்?
அதுவும் போயிருக்கானா? அதுக்கும் போயிருக்கானா?
தெரியல, தெரியாது. போன் போடு. கடைக்கு போறவங்களாம் வர சொல்லு பண்றாங்க. 2 லிட்டர் எண்ணெய் பத்தாதுன்றாங்க சமைக்கிறதுக்கு. பத்தாதான்.
இங்க வா.
அப்பளம் அப்பளம் பொரிக்கலாம் பத்தாது.
ஏய், போய், போய், போய்.
இங்கெல்லாம் கடையில எங்கேயும் எண்ணெய் வச்சிருக்காங்க?
குத்துது பத்தியா?
புது இருக்குமா? அதுக்கு அரவிந்த் புது எண்ணத்தை எண்ணெய் இல்லையா?
ஐயோ,
இல்லை, நான் போறேன்.
எண்ணெய்
இங்க பாருங்க.
அரவிந்த் எங்க? சரி, அங்க ஒரு அப்படியே ஒரு 2 நிமிஷம் என்ன வேண்டாரியா? என்ன கொஞ்சம் ஆ கல்லுங்க. ஆ புதூரில் கிடைக்கும் நினைக்கிறேன். புதூரில் இருக்குமா?
இங்க ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. ஆமா, முன்னாடியும் நடுவுல மட்டும்தான் அப்படியே.
சரி பாரு, அங்க ஒரு
ட்ரையா இருக்கு.
ஆ சமையல் சமையல் தான்.
ஆமா, பேன் இருக்குல்ல.
இல்லையா?
சொல் சொல் சொல்லிட்டு அரவிந்த் சொல்லிருமா சொல்லுங்க.
ஊர்ல யாரும் வாங்குனது பார்த்ததில்ல.
அக்கா கையில பத்திரம்.
அது நாம என்ன வாங்குறது கிடையாது இல்ல.
நீ எண்ணெய் வச்சு தாய்க்கிறது இல்லை, அப்ப நீ இதுக்கு வாங்கி.
ஆமா.